வணக்கம், welcome to live chat Rajlatha channel. Hi, hello, வணக்கம், welcome to live chat Rajlatha channel. Cricket ஓடிக்கிட்டு இருக்கு, பார்க்குறாங்க. சவுண்ட் கேட்குதா? ஹலோ, வணக்கம். ஒரு ஆள் தான் பார்க்குறீங்க போல, வந்திருக்கீங்க. வாங்க வாங்க வாங்கன்னு வாங்க பேசலாம் நண்பர்களே. முகத்தை காட்டி பேசினாலும் வர மாட்டீங்க. ம், பார்க்குறீங்க போல. அண்ணா டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணா ஒரு வணக்கம் சொல்லுங்க.
ஆ, என்னது ஆச்சரியமா இருக்கு. ஹாய், ஹலோ, ஹலோ, மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன். Australia match, Australia India T twenty cricket match பார்த்து ரொம்ப நாள். கொஞ்சம் முன்னால சாயமா. ஏன் நீ அப்படியே வச்சு முன்னால சாயமா, கை வலிக்குது. T twenty match Australia India. ஆக்சுவலா கிரிக்கெட் மேட்ச்ங்கிறது நான் பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு. சரி இன்னைக்கு பார்ப்போமே அப்படின்னு திடீர்னு முந்தா நாள் அந்த ஆப்கானிஸ்தான் மேட்ச் பார்த்தேன். சூப்பராக விளாண்டாங்க ஆப்கானிஸ்தான். ஆஸ்திரேலியாவை அடிச்சு துவம்சம் பண்ணாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு பார்க்கணும்னு இன்ட்ரெஸ்டாக இருக்க போய் பார்த்துட்டு இருக்கேன். இதுவே லேட் ஆரம்பிச்சது. பாருங்க, அக்காவோட பேசிட்டு இருக்கேன். இடையில அப்பப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சௌகரியமா இருக்கீங்களா? மழையெல்லாம் எப்படி இருக்கு? வெயில் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப வெக்கையா இருக்கு. திரும்ப ஏசி ஆன் பண்ண வேண்டியதா இருக்கு. கரண்ட் பில் எவ்வளோ தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லையா?
ஆயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு ஜாஸ்தியா? அதே கம்மி. ஒரு வீட்டில்
ஆ முந்நூறுரூவாய்க்கு மேலே கட்டினது இல்லை.
ஆ முந்நூறுரூவாய்க்கு கட்டினேன், ஐநூறுரூவா அறநூறுவா கட்டினேன்.
முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு மேலே. இந்த வாட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துருச்சு கரண்ட் பில்லு.
விஜயகுமார் அந்த பிரதர் வந்திருக்கார். வண
ஆஹா தம்பி விஜய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் அண்ணா. லைக் லைக் போட்டீங்க, ரொம்ப நன்றி.
வணக்கம் வணக்கம்.
லைக் போட்டது.
ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க. அக்கா தான் daily live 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 வந்துட்டு இருக்காங்க.
அக்கா நலமா? வணக்கம் வணக்கம் பிரதர். இந்த தான் பக்கத்தில் இருக்கேன்.
அங்க என்ன மேட்ச் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா? வரும்ல, பார்ப்பீங்க. இப்பதான் வேலை முடிச்சு வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவரும் வண்டி தானே ஓட்டுறாரு.
ஆ எனக்கு இன்னைக்கு வேலை சரியான வேலை. போன முன்னால சாய் இப்படி முன்னா ஆ அப்படி சாய் ஏன் அப்படியே பின்னால கொண்டு போறேன்னு தெரியல.
நான் நலம், நீங்கள் நலமா?
ஒரு போன கூட ஒழுங்கா பிடிக்க தெரியுது அவனுக்கு. என்னத்த சொல்றது? அப்புறம் வா லைவ்ல வா லைவ்ல வா லைவ்ல வா.
நான் நலம், நீங்கள் நலம். நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
கை வலி கால் வலி. அவர் கை வலியா வண்டி ஓட்டி ஓட்டி கை வலிக்குதான்.
ஆமா, எனக்கு இந்த பசங்க முன்னாடி அடிப்ப சொன்னீங்களா? அது அது கீழே விழுந்து இந்த கை இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல, ஆறு இருக்கு காயம்.
எது? ஆ அன்னைக்கு ஊருக்கு போயிருக்கையில எனக்கு வேலை கொஞ்சம் அதிகம் தான்.
ஆமா, கையே தூக்க முடியல. காலையில இருந்து வண்டி செம ரன்னிங்கு. என்ன போட்டிருக்காரு மெசேஜ்?
எனக்கு வேலை கொஞ்சம் ஜாஸ்தி.
பாவம் அவருக்கும் வேலை அதிகம்.
அவருக்கு அதான் கீழே விழுந்து அங்கே ஊருக்கு போயிருக்கையில மாடிப்படியில் அந்த கொ- குழந்தைய பிடிக்கிறோம்னு போய் விழுந்துட்டாரு. அதுல இருந்து கையில் அடிபட்டது ரொம்ப வலிக்குதான். என்ன பண்றது? அதான் போய் ஓடி போய் பிடிக்கிறோம், பிடிச்சி அடி ஆயிடுச்சு போல. அது கை ரொம்ப வலி. வண்டி ஓட்டுறவங்களுக்கே கை வலி தானே வரும். எலும்பு தேய்மானம் ஆயிரும்ல. என்ன பண்றது? நம்ம தொழிலாச்சு போய் தானே பண்ணணும். வண்டி ஓட்டலைன்னா நான் உங்க என்ன பண்றது? மெசேஜ் வரல போல. லோகேஷ் எக்ஸ் எக்ஸ்ன்னு போட்டிருக்காரு. என்ன X X? Message automatically head our Rajlatha message. எனக்கு வேலை அதிகம் பண்ணா வேலை தான் எல்லாத்துக்கும் பாவம் வேலை ஜாஸ்தி தானே. கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்காங்க அண்ணா. என்ன பண்றது? வேலை பார்த்தா தானே முடியும். வேலை பார்க்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. முடியுதோ முடியலையோ வேலைக்கு போய் தான் ஆகணும். சொல்லுங்க பிரதர், நீங்க வேலை அவருக்கு வேலை ஜாஸ்தியா?
முட்டி வலி வரும். என்ன பண்றது வேற? ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Raja channel. வாங்க.
நீயே சொல்லிட்டு
நீங்க சொல்லுங்க,
நான் ஒண்ணும் சொல்றேன்.
அப்புறம் பேசாம இருங்க.
சும்மா எப்ப பார்த்தாலும் ஹாய் ஹலோ வணக்கம், ஹாய் ஹலோ வணக்கம்
அதுமே மெசேஜ் வரல, ஸ்டாப் ஆகி நிற்குதானே.
வரும். போடணும், மெசேஜ் போட்டா வரும்.
மெசேஜ் போட்டால் தானே வரும். சொல்லுங்க பிரதர்ஸ். நான் அதுக்கு தான் ஃபேஸ் காட்டுறது இல்லை. ஃபேஸ் காட்டினா ஒழுங்கா நம்மளால் உட்கார முடியாதுன்னு தான் ஃபேஸ் காட்டி பேசுறது இல்லை.
நடராஜன்.
நெட்டு ப்ராப்ளமாக இருக்கும், நெட்டு ரீகனெக்டிங். உடன் சகோதரி. ஆ ரொம்ப நன்றி பிரதர் லைக் போட்டதுக்கு. வீடியோஸ் பார்த்தேனே, பார்த்து போட்டு கமெண்ட்ஸு. சொல்லுங்க ப்ரோ, சாப்பிட்டீங்களா? எல்லாம் மணி எயிட் தேர்ட்டி ஆக போகுது. ஓ நைன் ஓ கிளாக் தான் நாங்கள் சாப்பிடுவோம். வணக்கம் வணக்கம். அவர் லைக் போட்டேன்னாரு அந்த பிரதர், ஆனால் வரல. விஜயகுமார் பிரதர். சாப்பிட்டீங்களா சகோதரி? இல்லைங்க, இனிமேல் தான் சாப்பிடணும் பிரதர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் டூ ஜிபி போட்டிருக்கோம், போட்டே அப்படி இருக்கு. இப்போ ஒன்று கூட வேலை வேலையாக இருந்துச்சு காலையிலேருந்து. எது ஃபோனில் பார்க்காம இருந்தே இப்படி நெட்டு சுற்றிக்கிட்டே இருக்கு. சொல்லுங்க brothers and sisters. Vijayakumar brother பார்க்குறீங்களா? ரஞ்சித் ப்ரோ, வில்லேஜ் பாய் வருவார், அவரை காணோம். மகேஸ்வரி சிஸ்டர் வருவாங்க, அவங்க காணோம். எல்லாம் வந்தீங்கன்னா ஒரு ஹாய் ஹலோ வணக்கம் சொல்லுங்கள். Welcome to chat Rajlatha channel. என்ன பேசுறது? ஏதாவது கேள்வி கேளுங்க. இன்னைக்கு எங்கே போனீங்க? வேலை சரியான வேலை. ஆ போரூரா? அம்பத்தூரா? அம்பத்தூர் போனீங்களா? அம்பத்தூர் போனாங்களா அந்த வேலையா? டெய்லி அம்பத்தூர் வண்டி விட்றவங்களுக்கு ட்ராவலிங் தானே, ஃபுல்லாக வேலையாக தானே இருக்கும். ஆ இந்த இது டச் ஃபோனில் இது ஒரு தொல்லையாக இருக்குங்க. அதுதான் ஆன் ஆயிடுது டக்குன்னு ஃபோன் லைட்டாக ஆன் ஆயிடுது. நெட்ஒர்க் ப்ராப்ளம். ஒரு லைவ் வர்றதே நம்ம ஆஃப் அன் ஹவருக்கு லைவ் வந்தால் டக்குன்னு டக்கு டக்குன்னு பேசினாங்கன்னா, கேள்வி கேட்டாங்கன்னா டக்கு டக்குன்னு லைவ் போகும். யார் எதுவும் பேசலைன்னா டல்லாயிடும். லைவ் பேசணும் என்னடா வரலையே யாருன்னு.